Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கீரை பொரியலை பற்றி சொல்ல போகிறேன்ட்டு நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். நான் கீரை பொரியலை பற்றி சொல்லவே இல்லை. கீரை பொரியலை செய்கிற பாத்திரத்தை பற்றி தான் சொல்கிறேன். வாங்கி உடனே எப்படி நம்ம பழக்கிறதுங்கிறது தான் இது. ஒரு சிலர் அதில் ஏதாவது தண்ணி ஊற்றி வச்சு ஒரு வாரம், 2 நாள், 3 நாளுன்னு ஊற்றி வச்சு பழக்குவாங்க. ஒரு சிலர் வேறு விதமாக கூட பண்ணியிருக்காங்க. அது தண்ணி ஊற்றி எண்ணெய் இது பண்ணி அதை வந்து அடுப்பில் வச்சு வச்சு எடுத்து தேய்ச்சும் இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விதங்கள் பண்ணியிருக்காங்க. இது எங்கள் அம்மா செய்த விதம். இது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். பெங்களூரில் எங்கள் அம்மா இந்த மாதிரி செய்கிறத நான் பார்த்துருக்கேன். இது வீடியோ போடலாம், நான் வந்து இதை பழக்கிறதுக்கு முன்னாடியே நான் யோசனை பண்ணலை. அதன் பிறகு வீடியோவே போட்டுடலான்னு நினச்சி தான் இப்போது தண்ணி ஊற்றிட்ட பிறகு இது வீடியோவை ஆன் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா கொதித்த பிறகு உப்பு சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்தும் போது இந்த மண் பாத்திரம் இழுத்துக்கும் அந்த உப்பெல்லாம். இப்போ புளி நம்ம இருந்தால் ஓரளவு ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளி போடுங்க. நான் வந்து புளி குழம்பே இருந்துச்சு. இப்போ உங்கள் வீட்டில் புளி குழம்பு வச்சுருந்தா அந்த புளி குழம்பு ஊற்றுங்க. பழைய குழம்பு ஏதாவது சூடு பண்ணி வச்சுருந்தா கூட கொஞ்சம் பழைய குழம்பு கூட ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி அளவு ஊற்றிடுங்க. இப்போ நான் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டு தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி இது வந்து பழக்கணும். இந்த தண்ணியிலேயே நல்லா கொதிக்கும் போது இது வந்து இதெல்லாம் ஈர்த்துட்டு அந்த மண் ஸ்மெல்லு நமக்கு கிடைக்காது. முதல் முதலாக செய்கிற அந்த மண்பாண்ட ஸ்மெல்லு நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் எண்ணெயும் நான் சேர்த்திட்டேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் போகும்போது அதோடைய ஷைனிங் கிடைக்கும் நமக்கு அந்த பாத்திரத்தில். இப்போ நான் இறக்கி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் இருக்கட்டும்னு இறக்கி வச்சுருக்கிறேன். ஆறிடுச்சு. திரும்பவும் அதை எடுத்து வெளியே ஊற்றிட்டு உப்பு புளி கொஞ்சம் பாருங்கள், இந்த அளவு புளி, ஒரு சும்மா ஒரு எலுமிச்சப்பழம் அளவு புளி போட்டு நல்லா தேய்ச்சி விடணும். நான் அடுப்பு மேலேயே வச்சுட்டு தேய்ச்சிட்டேன். அது ஆறிடுச்சு பாத்திரம். அதன் பிறகு தான் இந்த புளி உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. எல்லா பக்கமும் நல்லா கல் உப்பு போட்டு தேய்ச்சி விடணும், அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு நம்ம ஏறக்குறைய ஒரு குழம்பு செஞ்ச மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், புளி குழம்பு பழைய புளி குழம்பு வச்சுருந்தேன் அப்படியே அதை போட்டேன். இல்லைன்னா நான் குழம்பு இருந்தால் குழம்பு ஊற்றிருப்பேன். இப்போ நீங்கள் புளி குழம்பு வச்சுருந்தீங்கன்னா புளி குழம்பு ஊற்றுங்க, இல்லாட்டி ஒரு புளி எடுத்து அதில் போட்டு கொதிக்க வைங்க, போதும். இப்போ பாருங்கள், எல்லா பாகமும் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டேன். புளியை எடுத்து தேய்ச்சி விட்டாச்சு. உப்பு எல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அப்போது இந்த மாதிரி தேய்க்கும் போது இங்கே நமக்கு வந்து பழைய அதாவது புது வாசனையே நமக்கு எது செஞ்சாலும் கிடைக்காது. இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவ போகிறேன்.
நல்லா கழுவிட்டால் போதுங்க, அவ்வளோதான். இவ்வளோ தான் செய்முறையே, அவ்வளோதான். ஆஃப் அன் ஹவர் கொஞ்ச நேரம் நான் வந்து 20 நிமிஷம் தான் கொதிக்க வச்சேன் தண்ணியை. ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரை மணி நேரம் கொதிக்க வச்சாவே போதும். அதன் பிறகு தான் நான் புளியும் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவு இருக்குது. பிறகு நான் இப்போ கீரை பொரியல் இனிமே தான் செய்ய போகிறேன். இப்போவே வாங்கினேன், இப்போவே செய்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நான் இந்த சட்டியை பழக்கிட்டேன். இப்போ பருப்பு நான் எப்போவுமே கீரை பொரியலுக்கு பருப்பு போட்டு தான் செய்வேன். நம்ம தேங்காய் போடாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு போட்டு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சிறுகீரை பொரியல் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். தண்ணி ஊற்றி பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் நான் எப்போவுமே நல்லெண்ணெய், சாரி விளக்கெண்ணெய் ஊற்றுவேன். விளக்கெண்ணெய் ஊற்றினா பூ மாதிரி வேகும். அது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த இது மெத்தட். எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சாச்சு. பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. பூ போல் பாருங்கள் எப்படி வெந்திருக்குது. பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். அந்த நல்ல விளக்கெண்ணெய் போட்டு நான் வெந்துட்ட பிறகு தான் கீரையை போட்டேன். கீரை வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் வெந்துடும். உப்பு போட்டாச்சு. போட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதன் பிறகு இது தாளிப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். நான் இதே பாத்திரத்தில் தான் தாளிப்பு கொடுக்குறேன். நம்ம அப்படியே எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு வெந்த பிறகு அப்புறம் நான் வெங்காயம், வரமிளகா, பூண்டு கண்டிப்பாக போடணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பாதி பாதியாக அறுத்து போட்டேன். இப்போ வெந்த அந்த இது இருக்குது இல்லைங்களா கீரை, கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட பரவாயில்லைங்க, தண்ணியோடு அப்படியே ஊற்றிடுங்க. நான் வேர்க்கடலை போடுறேன். இன்றைக்கி நான் வேர்க்கடலை போடலை, தேங்காவும் போடலை. செம்மையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இந்த பருப்போடு நம்ம இந்த கீரையை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இதே போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் பொறுத்து இருந்து கீரை பொரியல் ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடும்போது எந்த ஒரு புது மண்பாண்டத்தில் செஞ்ச ஒரு வாசனையே இல்லை.
மண் பாத்திரத்தில் அரை மணி நேரத்தில் சமைக்கணுன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெங்களூர் டு சேலம் பூட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.